Chennai Puzhal சிறையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த ராம்குமாரின் பிரேத பரிசோதனை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இன்று நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, ராம்குமாரோட பிரேத பரிசோதனை எத்தனை மணிக்கு நடைபெற இருக்கிறது? இதில் யார் யார் முன்னிலையில இந்த பிரேத பரிசோதனை நடைபெற இருக்கு?
மென்பொறியாளர் ஸ்வாதி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட ராம்குமார் நேற்று மாலை நான்கு முப்பது மணி முப்பத்தி ஐந்து மணி அளவில் புழல் சிறையில் மின் கம்பியை கடித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் அவருடைய பிரேதமானது தற்பொழுது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிரேத பரிசோதனை கூடத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பெற்றோர்கள் நேற்று இரவு ஒரு மணி அளவில் தான் அவர்கள் கிளம்பி இருக்கிறார்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து. அவர்கள் திருநெல்வேலியிலிருந்து சென்னை வந்தடைந்த பின்னர் பிறகு அவர்களுடைய ஒப்புதல் பெற்ற பின்பே வந்து ராம்குமாருடைய உடல் வந்து பிரேத பரிசோதனை செய்ய முடியும். அதற்கு முன்பாக ராம்குமார் வந்து நீதிமன்ற காவலில் இருக்கும் பொழுது உயிரை வந்து நீற்றிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய அவர் அவர் வந்து எவ்வாறு வந்து உயிரை உயிர் பிரிந்தது என்பது தொடர்பாக திருவள்ளுவர் நடுவர் மன்ற நடுவர் மன்றத்தின் நடுவர் முன்னிலையில் அதற்கான விசாரணை வந்து புழல் சிறையில் மேற்கொள்ளப்படும். அதன் பின்னர் அவர் ராய அந்த நடுவர் வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு விரைந்து அவர் ராம்குமாரனுடைய உடலை அடையாளம் பார்த்துவிட்டு ஒப்புதல் வழங்கிய பின்னரே வந்து பிரேத பரிசோதனை வந்து மருத்துவர்கள் முன்னிலையில் தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் ராம்குமாருடைய மரணமானது பல சந்தேகத்திற்கு வந்து இடமாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய பெற்றோர் வந்து ஒரு தரப்பில் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதாவது சிபிஐ விசாரணை வேண்டும். ராம்குமாருடைய தற்கொலை வந்து இயற்கையானது அல்ல, அதாவது அவர் தற்கொலை செய்து கொண்டது வந்து ஏற்புடையதாக அல்ல. காவல்துறையினருடைய தொடர் டார்ச்சர் எனக்கூடிய டார்ச்சர்னாலே வந்து இது போன்ற சம்பவத்தை வந்து அவர் நிகழ்த்தி இருக்கிறார் என்று வந்து அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அவருடைய தற்கொலைக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து காவல்துறை வந்து அவருக்கு கொடுத்த மன உளைச்சலே காரணம் என்றும் வந்து ராம்குமாருடைய பெற்றோர்கள் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ராம்குமாருடைய பிரேத பரிசோதனையானது அவர்கள் பெற்று அவருடைய பெற்றோர் ராம்குமாருடைய பெற்றோர் மற்றும் நீதிம நடுவர் மன்ற நீதிமன்றத்தின் நடுவர் ஒப்புதல் அளித்த பின்னரே வந்து அவருக்கு அவருடைய பிரேத பரிசோதனை தொடங்கும். ராஜலட்சுமி.
லாவண்யா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.